லட்சங்களில் மாமூல். சென்னை பம்மலில் குவாரி உரிமையாளர்களுக்கு கொலை மிரட்டல் விடுக்கும் திமுக வட்டச் செயலாளர். வெளியான பரபரப்பு ஆடியோ மற்றும் வீடியோ. என்ன நடக்கிறது சென்னை புறநகரில்?
எதுக்கு என் வீடு வாசல் வந்திருக்க? வெட்டல தெரிக்காங்க. அவ்வளவு பெரிய ஆளு ஊருக்குள்ள.
அதுக்கு இங்க பாருங்க சார், என்னை இழுத்து போட்டு அடிச்சு என்னைய.
எதுக்கு அடிக்கிற நீ? எதுக்கு அடிக்கிற? வெளியே போக முடியாது.
Meenakshi Faculty of Allied Health Sciences, BSc Technology courses. Apply now.
யார்கிட்ட எதுக்கு போன கொடு?
அவன்கிட்ட போனை கொடு. அவன்கிட்ட போனை குடுறான் முதல்ல. அவன் நம்பரே எல்லாத்துக்கும் ஒரு எண்டு இருக்கு கஸ்பார்.
என்ன பண்ணுவீங்க? எங்க நீ காசை ஏமாத்தி
அடி
யாரு?
1.5 கோடி மேல ஏமாத்தி தின்ன நாய் நீனு.
யாரு? நான் ஏமாத்துறேன்?
நான் வந்து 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 கெரசர் ஓட்டத்திலே கெரசர் ஓட்டத்திலே வந்து 650 ரூபாய்க்கு முக்கால் வாங்குறேன், அரை வாங்குறேன், 720 எழுதுற நாய.
கிடையாது. ஆமா. நீங்க இப்ப ஊரை
நம்பரே
ஊரை யாரு நீனு? நான் கிடையாது.
ஏய், நான் வரேன்டா, வீட்டுக்கு வரேன்டா.
எப்பா வீட்டுக்கு வாப்பா.
இதோ வீட்டுக்கு வரேன், இதோ வீட்டுக்கு வரேன்.
வாப்பா. வீட்டுக்கு வாப்பா, வீட்டு தான் பாருங்க, வாப்பா வீட்டுக்கு வாப்பா.
வண்டி
நீ வீட்டுக்கு வாப்பா, நான் வீட்டு தான் பாருங்க, வாப்பா வீட்டுக்கு வா.
பல்லாவரம் அடுத்துள்ள பம்மல் 5வது வார்டு திமுக வட்டச் செயலாளர் அனீஷ் என்கிற அனிஸ்டன் மற்றும் அவரது சகோதரர் ஸ்ரீதர் ஆகியோர் அந்த பகுதியில் குவாரி நடத்த வேண்டுமென்றால் லாரி ஒன்றுக்கு 1000 ரூபாய் தர வேண்டும் என கூறி மாதம் ரூபாய் 3 லட்சம் மாமூல் தர வேண்டும் என்று குவாரி உரிமையாளர்களிடம் மிரட்டிய நிலையில் கடந்த 4 வருடங்களாக இதுவரை சுமார் 75 லட்சம் மாமூல் பணம் கொடுத்ததாக பாதிக்கப்பட்ட பீட்டர் காஸ்பர் என்பவர் குற்றம் சாட்டி தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரில் தனக்கு திமுக வட்டச் செயலாளர் மற்றும் அவரது சகோதரரிடமிருந்து பாதுகாப்பு வேண்டும் என கோரிக்கை வைத்து புகார் அளித்துள்ளார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த பல ஆண்டுகளாக மாமூல் கொடுத்து வந்த நான் தற்பொழுது குவாரி சரியாக ஓடாததால் வருமானம் இல்லாததால் சில மாதங்களாக மாமூல் கொடுக்கவில்லை என்றும், இதனால் வீட்டிற்கு வந்து எனக்கும் எனது அப்பாவிற்கும் கொலை மிரட்டல் விடுத்துச் சென்றதாகவும், அப்பொழுது அநாகரிகமான வார்த்தைகளால் திட்டியதாகவும், செல்போனில் கொச்சை வார்த்தைகளால் திட்டி கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் குற்றம் சாட்டினார்.
எதுக்கு என் வீடு வாசல் வந்திருக்க? வெட்டல தெரிக்காங்க. அவ்வளவு பெரிய ஆளு ஊருக்குள்ள.
மாமா உள்ள போங்க, மாமா உள்ள போங்க.
இதுகுறித்து காவல் கட்டுப்பாட்டு அறை 100க்கு தொடர்பு கொண்டு புகார் அளித்தும் சங்கர் நகர் காவல் நிலைய போலீசார் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கும் வரவில்லை என்றும் கண்ணீர் மல்க கூறியுள்ளனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் நானும் எனது சகோதரரும் குவாரி அலுவலகத்தில் இருந்தபோது திடீரென குவாரிக்கு வந்த திமுக வட்டச் செயலாளர் அனீஷ் என்கிற அனிஸ்டன் மற்றும் அவரது சகோதரர் ஸ்ரீதர் உள்ளிட்ட சிலர் லாரியை எடுத்துச் சென்ற லாரி ஓட்டுநர் ராஜாவை சரமாரியாக தாக்கிய நிலையில் காயமடைந்த ஓட்டுநர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவித்தார்.
எதுக்கு அடிக்கிற நீ? எதுக்கு அடிக்கிற? வெளியே போக முடியாது. எங்க பேசு? உட்காரு, உட்காரு, பேசு, உட்காரு, தொழில் பண்ண பேசு. போக முடியாது, உட்காரு. வெளியெல்லாம் போக முடியாது. எதுக்கு உடைக்கிற அதெல்லாம்? எதுக்கு அடிக்கிற? எதுக்கு தள்ளி விடுற? என்ன கணக்கு? உட்கார்ந்து பேசு. எதுக்கு உட்கார்ந்து பேசு? எதுக்கு அடிக்கிற? எதுக்கு அடிக்கிற? எதுக்கு அடிக்கிற? எதுக்கு அடிக்கிற?
என் பேர் விஜயலட்சுமி. நான் சந்திரன் தெரு பாத்திமா நகர்ல நான் இருக்கிறேன். எனக்கு 4 பசங்க இருக்காங்க. ஆனால் அவர் வேலை செஞ்சாதான் எனக்கு சாப்பாடு. ஆனால் அவரு தேவையில்லாமல் 20ஆம் தேதி ஒரு ஃபோன் வந்துச்சு. ஃபோன் பண்ணோம்னா அவன் ஸ்ரீதர் அடிச்சுச்சா சென்னையெல்லாம் பிச்சிரும் அதுக்கு ஒழுங்கா இருந்துக்க அசிங்கமாக பேசலாம். அப்பவும் நான் சொன்னேன், ஏன் இப்படி பேசுகிறான், இது எதுக்கு அப்படின்னு நான் போய் அவங்க அம்மாட்ட போய் கேட்குறேன் அப்படின்னு சொன்னேன். இவங்க தான் வேண்டாம் நான் பார்த்துக்கிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் இப்போ ஸ்ரீதர்ட்டையாவது நான் கேட்குறேன் எதுக்குன்னு சொல்லி, இல்லை அன்ஸ்டன்டையாக கேட்குறேன்னு சொன்னதுக்கு இல்லைம்மா நீ நான் ஓனர் இருக்கிறாங்க நான் பார்த்துக்கிடுவேன் அப்படின்னா. இன்றைக்கும் வழக்கம் போல் 4:50க்கு ஓனர் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணோன்னு நான் தான் ஃபோனை கொண்டு ஒரு 5 நிமிஷம் இரு தம்பி நான் கொண்டு கொடுக்குறேன் அப்படின்னு கொண்டு கொடுத்ததுக்கு வண்டி எடுக்க வராஜான்னு யாராயிட்டு அப்படின்னு ஃபோன் பண்ணாங்க. நான் எப்பவும் வழக்கமாக போகிறது தான் அது. அதனால சரின்னு அனுப்பி விட்டுருக்கேன். கொஞ்ச நேரத்தில் துணியை தான் துவச்சிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஓனர் அன்னைக்கு கால் பண்ணுறாங்க. மூக்குழியா ரத்தம், கண்ணெல்லாம் இங்கே இருக்குது. யாருக்குன்னே அவர் உடம்பு சரியில்லாத மனுஷன். எனக்கு இப்போ அவரை வச்சு தான் எனக்கு எல்லாமே எனக்கு ஆகுது. 4 பிள்ளைகளை காப்பாற்றணும், 4 பிள்ளைக்கு படிப்பு செலவு பார்க்கணும். எனக்கு இவங்க அடிச்சு போட்டுட்டா எனக்கு யார் காப்பாற்றுவா 4 பிள்ளைகளை? நான் தான் அங்கே போனது ஸ்ரீதர்ட்ட போய் கேட்க போகலாம் அப்படின்ட்டு போனேன். பக்கத்து தெருவில் தான் இருக்குது வீடு, வேற எங்கேயும் கிடையாது, பக்கத்து தெருவு தான், என் வீட்டுக்கு பக்கம் தான். போயிருக்கேன். வெளியே ரோட்டில் நிற்கிறா, செல்லையும் வச்சுட்டு நின்னான். அப்போ ஏன் தம்பி நீ அண்ணன் அடிச்சா எதுக்கு? நான் தான் உன்ட்ட 3 நேரம் நான் சொல்லியிருக்கேன், அவரை அடிக்காத, கை நீட்ட வேலை வைக்காதன்னு நான் உன்ட்ட சொல்லியிருக்கேன். அதை மீறி நீ அடிச்சிருக்கியே எதுக்கு அப்படின்னு கேட்டதுக்கு, அப்படிதான் அடிப்போம், உன் வேலை பாரு அப்படின்னா. உன் வேலை மேல பார்க்கணும், நீ அண்ணன் தம்பி 4 பேர் அடிங்க, என்னையா இழுக்கிறிய, என் புருஷன் பாவம் தானே, நான் பிள்ளைகளுக்கு 4 பிள்ளைக்கு சோறு போடாண்டாமா அப்படின்னு கேட்டேன். அது அப்படிதான் அடிப்போம், உன்னால முடிஞ்சதை பாரு அப்படின்னா. நான் போலீஸ்ல கொண்டு கம்ப்ளைண்ட் கொடுப்போம் பாத்துக்க அப்படின்னு சொன்னதுக்கு இங்க பாருங்க சார், என்னை இழுத்து போட்டு அடிச்சு என்னைய.
வரும்போதெல்லாம் வாந்தி, என் புடவெல்லாம் வாந்தி அடிச்சு தாளமா மயக்கடிச்சு விழுந்துட்டேன். ஓனர் அண்ணன் தான் இப்போ எல்லாம் தண்ணியெல்லாம் வாங்கி தந்து என்ன இது பண்ணி விட்டாங்க. அந்த அளவுக்கு என்னை இப்படி அடிச்சு விட்டுட்டாங்க காலையில. எனக்கு தயவு செஞ்சு இதை ஸ்ரீதருக்கும் அனிஷ்டனுக்கும் ஏதாவது ஒன்று பண்ணுங்க, நீங்க ஒரு நல்ல நடவடிக்கை எடுங்க.
மேலும் இது தொடர்பாக சங்கர் நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் காவல் ஆய்வாளர் சரவணன் அனிஸ்டன் திமுக வட்டச் செயலாளர் என்பதால் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறி சோழிங்கநல்லூரில் உள்ள தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஆணையரை சந்தித்து மாமூல் கேட்டு மிரட்டிய தாம்பரம் மாநகராட்சி 5வது வார்டு வட்டச் செயலாளர் அனிஸ்டன் மற்றும் அவரது சகோதரர் ஸ்ரீதர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் மனு அளித்தனர். மேலும் ஏற்கனவே கடந்த வருடம் இப்பிரச்சினை குறித்து சங்கர் நகர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்ததாகவும் உதவி ஆணையர் நேரில் வந்து விசாரணை செய்துவிட்டு சென்றதாகவும் கூறப்படுகிறது.
என் பேர் பீட்டர் காஸ்பர். நான் பம்மல் காமாட்சிபுரத்தை சார்ந்தவன். எனக்கு பீட்டர் ப்ளூமெண்ட் இண்டஸ்ட்ரீஸ்னு ஒரு எம்சாண்ட் பிளான்ட் இருக்குது. நான் 2019 அந்த உரிய உரிமை பெற்று தான் நடத்திட்டு இருக்கேன். என் பேர் எல்லாமே ராயல்ட்டி எல்லாமே, ராயல்ட்டி லைசன்ஸு, பிடபிள்யூ அப்புறம் எல்லாமே, கரண்ட் பில் எல்லாமே என் பேரை வரி கட்டியிருக்கேன். எல்லாமே என் பேரில் தான் இருக்குது. கடந்த 4 வருஷமாக அனிஷ்டன் ஸ்ரீதர் ஆளுங்கட்சி சார்ந்த வட்டச்செயலாளர் அவர். அவங்க ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி. என்னை வந்து இங்கே தொழில் செய்யணும் மாமூல் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஒரு வண்டிக்கு ஒரு நாளைக்கு 1000 வீதம் கேட்டு என்கிட்ட 10 வண்டி இருக்குது. மாதம் 3 லட்சம் கிட்ட வசூல் பண்ணுறாங்க. கடந்த 4 வருஷமாக சுமார் 75 லட்சம் வருஷம் நான் கொடுத்துருக்கேன். இப்போ கடந்த சில நாட்கள் தொழில் சரியில்லை, என்னால் கொடுக்க முடியல. இப்போ நான் மாமூல் தர முடியாது, நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். அதுக்கு வந்து வீட்டில் வந்து மிரட்டுறாங்க. என்ன எங்கள் அப்பாவே கொலை, இது எங்கள் அப்பா, இது எங்கள் வேலை செய்கிற டிரைவரோட ஒய்ஃப். வீட்டில் வந்து கொலை மிரட்டல் பண்ணுறாங்க. ஒரு நாள் நைட் வந்து அந்த வீடியோ ஃபுட்டேஜ்லாம் என்கிட்ட இருக்குது. ஃபோனில் அசிங்கமாக திட்டுறாரு. இன்னைக்கு காலையில் அதை நேற்று வந்து கேட்டாங்க. நான் 100க்கு ஃபோன் பண்ணேன். லோக்கல் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ண கம்ப்ளைண்ட் எடுக்கல. இன்னைக்கு காலையில் நான் மறுபடியும் பிளான்ட்டை ஏற்றிட்டு இருக்கும்போது நானும் எங்கள் அண்ணன் உள்ளே இருந்தோம். வந்து அத்துமீறி அடிச்சு தாக்குனாங்க, கழுத்தில் அடிச்சிருக்காங்க. நான் ஏஎஸ்ஆர் நம்பர்லாம் வச்சிருக்கேன். லாரி ஓட்டுறது இவங்க ஹஸ்பண்டை பிடிச்சி அடிச்சிருக்காங்க. மூக்கில் குத்தி ஜிஹெச் அட்மிட் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் இவங்கள மிரட்டி கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாதுன்னு. அதனால இப்போ கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வந்து நான் புகார் கொடுக்க வந்திருக்கேன். என் புகார் மேலே சட்டப்படி நடவடிக்கை நான் கேட்டுக்கொள்கிறேன். வேறு எதுவும் கிடையாது. மேற்கொண்டு அவங்க என்கிட்ட வந்து கொலை முயற்சி பண்ண, கொலை பண்ணுவேன், கொலை பண்ண அடிக்கடி மிரட்டுறாங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு குடும்பத்தோட வந்து மிரட்டுறாங்க. வீட்டில் எங்கள் அம்மா அப்பா எல்லாத்தையும் மிரட்டுறாங்க. எனக்கு வந்து அவங்ககிட்ட தக்க பாதுகாப்பு வேணும், அவ்வளோதான்.
பின்னர் Zee Tamil News செய்திக்குழுவானது கள ஆய்வு மேற்கொண்ட போது அனிஸ்டன் மற்றும் பீட்டர் காஸ்பர் இருவரும் நெருங்கிய உறவினர்கள் என்பதும் ஆரம்ப காலகட்டத்தில் இருவரும் இணைந்து குவாரி தொழில் தொடங்கி நடத்தி வந்தார்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் அனிஸ்டனின் தம்பி அந்தோணி சேவியர் பாரத் என்பவர் தாம்பரம் காவல் ஆணையரக காவல் நிலையத்தில் காவல் உதவி ஆய்வாளராக இருந்து தற்போது ஆய்வாளராக பதவி உயர்வு அடைந்து காத்திருப்பு பட்டியலில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அனிஸ்டன் மற்றும் அவரது தம்பியும் காவல் ஆய்வாளருமான அந்தோணி சேவியர் பாரத்தும் இணைந்து தங்களது அரசு பதவிகளை வைத்துக்கொண்டு செல்வாக்கு நிறைந்த அரசியல்வாதிகள் மூலமாக காவல் நிலையத்தில் பேசி தான் கொடுக்க வந்த புகாரை வாங்காமல் தங்களை அலைக்கழிப்பதாகவும் பாதிக்கப்பட்ட புகார்தாரர் கண்ணீர் மல்க காவல் ஆணையரை பார்த்து புகார் கொடுத்துள்ளது அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது.